எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுவும் ஈஸியான மெத்தடில். இது ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவை இது மாதிரி முழுமையாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணும் போச்சுல உள்ளுக்குள்ளே ஏதாவது பூச்சி புழு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்படி வதக்குறதுனால அந்த கத்திரிக்காய் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ அதனுடைய நிறம் மாறி இந்த அளவுக்கு வதங்கி வரவும் இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அந்த கடாயில் எண்ணெய் இருந்துச்சுன்னா மீதி பொருட்களை நம்ம வதக்கி எடுத்துக்கிடலாம். எண்ணெய் இல்லைன்னா கூட 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பல்லாரியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பல்லாரியை நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக அப்படி நிறம் மாறி வரவும் நல்லா பழுத்த தக்காளி பழமாக 2 தக்காளி பழத்தை சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி பழமும் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். அதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கிடலாம். உப்பு போடுறதுனால சீக்கிரமாக நம்மளுக்கு இது நல்லா வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி பழமும் வெங்காயமும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஆப்ஷனல் தான் தேங்காய் போடுறது. 2 பத்து தேங்காய் சில் போட்டிருக்கேன். தேங்காய் பூ போடுறதுனா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் போட்டிங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் வைக்க முடியாது. அதை பொறுத்து நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூனும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கல அப்படின்னா தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அந்த கடாயிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு கடாய் சூடுபடுத்தி 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஒரு 10 பல் பூண்டும் 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதில் பூண்டு பருக்களை வந்து நீங்கள் முழுமையாகவே சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயமும் பூண்டு பொருட்களும் அப்படி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அதை மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிங்கன்னா நல்லா குழம்பு கலர் கொடுக்கும், அந்த அளவுக்கு காரம் இருக்காது. குழம்பு மிளகாய்த்தூளில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒரு செகண்ட் இந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிறது கிடையாது. சீக்கிரமாகவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி அதை சேர்த்துக்கோங்க. அடுத்தபடியாக இது கூட நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் சேர்த்துக்கோங்க. முதல்லயே நீங்கள் புளியை வந்து அதிகமாக கரைச்சி சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உப்பாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், புளிப்பாக இருக்கட்டும், எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா கொதி வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கொதி வந்திருக்கு. அந்த மசாலாலாம் நல்லா வெந்து வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய்களை இது கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே முதல்ல வச்சுக்கோங்க. நம்ம அந்த கத்திரிக்காய்களை நம்ம கட் பண்ணிட்டு சேர்க்கறதுனால அந்த கத்திரிக்காய்க்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த உப்பு காரம் புளிப்பெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அப்பப்போ நீங்கள் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது புளிப்பு உப்புக்கெல்லாம் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த இனிப்பு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளான மெத்தடு தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சீங்கன்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.